அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வபர்காத்து பிஎன்எஸ் வலையமைப்பினூடாக ஏற்பாடு செய்து நடத்தப்படும் வெள்ளி மேடை நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் இந்த மருத்துவ தெளிவூட்டல் நிகழ்ச்சி தொடரிலே இன்று முதல் இன்ஷா அல்லா தொடர்ச்சியாக நாம் குழந்தை பேரின்மையும் இன்றைய சமுதாயமும் எமது சமுதாயம் என்ற தலைப்பிலே தொடர்ச்சியாக நாம் நிகழ்ச்சிகளை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம் அந்த வகையிலே இன்று முதலாவது நிகழ்ச்சியிலே நாம் குழந்தை பேரின்மை என்றால் என்ன இந்த குழந்தை பேரின்மை எவ்வாறு உருவாகின்றது அதற்கான காரண கருத்தாக்கள் யாவர் என்ற விடயங்கள் பற்றிய ஒரு சில விடயங்களை இன்ஷால்லா இன்று நாம் கலந்து ஆலோசிப்போம் அந்த வகையிலே பொதுவாக குழந்தை பேரின்மை என்று சொல்லும் பொழுது தம்பதியினர் வருவார்கள் டாக்டர் நாங்க அஹ் மூணு மாசமாவது கல்யாணம் முடிச்சு திருமணமாகி அல்லது ஆறு மாசமாவது திருமணமாகி இன்னும் குழந்தை இல்லாமல் இருக்கிறோம் என்று சொல்லி உண்மையிலே குழந்தை பேரின்மை என்கின்ற பொழுது குழந்தை பேரின்மை என்பத என்ற என்பதன் வலைவிலக்கணத்தை நாம் பார்த்தால் அதாவது குழந்த அதாவது திருமணமாகி எந்த ஒரு தடங்கல்களும் இல்லாமல் தம்பதியினராக வாழ்ந்து ஒரு வருடத்துக்கு மேலாக குழந்தை பெற்றுக்கொள்வதில் அவர்களுக்கு சிக்கல்கள் ஏதும் நிலவுமாக இருந்தால் அதைத்தான் நாங்க இன்ஃபர்டிலிட்டி அல்லது சப்ஃபர்டிலிட்டி அல்லது குழந்தை பேரின்மை என்று சொல்லுவோம் இந்த இன்ஃபர்டிலிட்டி சப்ஃபர்டிலிட்டி என்று சொல்லும் பொழுது ஒரு சிலருக்கு அதுலேயும் சிக்கல் இருக்குது அப்ப இன்ஃபர்டிலிட்டி என்றால் என்ன சப்ஃபர்டிலிட்டி என்றால் என்ன என்று கேட்பாங்க உண்மையிலே பொதுவான அடிப்படையில பார்த்தா இன்ஃபர்டிலிட்டி என்றாலும் சப்ஃபர்டிலிட்டி என்றாலும் குழந்தை பேரின்மை என்பதுதான் ஆனால் இன்ஃபர்டிலிட்டி என்று சொல்லும் பொழுது இவர்களுக்கு அவர்கள் நேச்சுரலாக இயற்கையாக அவர்கள் எந்த பிரச்சனைகளும் இல்லாம ஒன்று சேர்ந்து குழந்தையை பெற்றுக்கொள்வதற்கு அவர்கள் தேவையான விடயங்களை வருடத்துக்கு மேலாக மேற்கொண்டும் அவர்களுக்கு குழந்தை பெறவில்லை என்றால் அதாவது கருத்தரிக்க முடியவில்லை என்றால் அதை நாம் இன்ஃபர்டிலிட்டி என்று சொல்லுவோம் அப்படி அல்லாமல் இவர்களுக்கு குழந்தை பெற்றுக்கொள்வதற்கான எல்லா தகுதிகள் இருந்தும் அவர்களுக்கு அவர்களது குழந்தை பேர் அல்லது கருத்தரிப்பு தாமதமாகுமானால் அதைத்தான் நாங்கள் சப்ஃபர்டிலிட்டி என்று சொல்லுவோம் அப்ப இது ரெண்டுமே ஒன்றுதான் தான் ஆனால் அந்த ஒரு சில காரண கருத்தாக்களை வச்சுக்கொண்டு ரெண்டும் டிஃபரன்ஷியேட் பண்ணுவோம் உண்மையிலே இந்த உலகம் இன்றைய உலகத்திலே இந்த குழந்தை பேரின்மை என்ற தலைப்பும் பெரிய லெவல்ல பேசக்கூடிய ஒரு தலைப்பா மாறிக்கொண்டிருக்குது இருக்குது எங்க பார்த்தாலும் அந்த ஃபர்டிலிட்டி சென்டர் என்ற விடயம் வந்து அதிகரிச்சு கொண்டு போகுது சில்லறை கடை லெவலில் கூடி கொண்டு போறது அங்கே காணக்கூடியதா இருக்குது ஏனண்டா வேர்ல்ட் வைட் இன்றைக்கு ஆறு தம்பதியினர் இருந்தால் அதுல ஒரு தம்பதி கட்டாயம் குழந்தை இல்லாத என்ற அளவுக்கு கூடி இருக்குது டபிள்யூஹெச்ஓ எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா மொத்த சனத்தொகையில நாற்பத்தி எட்டு மில்லியன் தம்பதியினர் குழந்தை இல்லாம இருக்கிறாங்க அப்படி இல்லை நூத்தி எழுபத்தி எட்டு மில்லியன் இண்டிவிஜுவல்ஸ் குழந்தை இல்லாம இருக்கிறாங்க ஆனால் இண்டிவிஜுவல்ஸ் சொல்றதுக்குரிய காரணம் என்னன்னு சொன்னா பொதுவா குழந்தை இல்லைன்னு சொல்லி கதைக்கிற நேரம் எல்லாரும் கையை நீட்டுற யாருக்கு தெரியுமா உங்களை டாக்டர் இப்படித்தான் நாங்க கல்யாணம் காலம் காலமாவது வைஃப்க்கு பிரச்சனை டாக்டர் ஹஸ்பண்ட் வந்து சொல்லுவார் உண்மையிலே அது காரணம் இல்ல இந்த விகிதாசாரத்தை ஸ்டட்டிஸ்டிக்ஸ் எடுத்தால் இந்த குழந்தை பேரின்மை என்ற விஷயத்துல முப்பது வீதம் தான் பெண்கள் சம்பந்தமா இருக்கிறாங்க மிச்சமுள்ள முப்பது வீதம் ஆம்புளியல் சம்பந்தமா இருக்கிறாங்க மிச்சமுள்ள இருபது வீதம் காரணம் எதுவும் இல்ல அப்படி இல்ல மிச்சமுள்ள இருபது வீதம் அதாவது ரெண்டு பேரும் சம்பந்தப்பட்டதா இருக்குது அதனால நாங்க பொதுவா எப்பயும் சொல்ற விஷயம் தான் இந்த குழந்தை பேர் அதாவது பெற்றுக்கொள்றன்றது கிளப் பண்ற மாதிரி கைதற்ற மாதிரி விஷயம் ரெண்டு பேரும் இருக்கலாம் சரி சமனா இதுக்கு பங்கு கொள்றாங்க ரைட் அதுல முக்கியமான விஷயம் நாங்க இந்த இன்ஃபர்டிலிட்டின்னு கதைக்கிறதுக்கு முதல்ல ஃபர்டிலிட்டி ரேட்டை வச்சு கொண்டுதான் இந்த இன்ஃபர்டிலிட்டிய பத்தி கதைப்போம் ரேட்டுன்னு சொன்னா ஒரு தாய் எத்தனை புள்ளையில பெற்றுக்கொள்றான்ற விஷயத்தை வச்சு கொண்டுதான் கதைக்கிறது இலங்கையை பொறுத்தவரையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இது மூணு தசம் ரெண்டு அஞ்சா இருந்துச்சு அதாவது ஒரு தாய் மூன்று குழந்தைகளுக்கு மேல பெற்றுக் கொள்ளக்கூடியவராக இருந்தா ரெண்டாயிரத்தி இருபது ஆகும் பொழுது அது ஒன்று தசம் ஒன்பதுக்கு குறைஞ்சிருக்குது அதாவது குழந்தை பெற்றுக்கொள்ளும் விகிதம் குறைஞ்சிருக்குது குழந்தை பேரின்மை கூடுறதுக்கு இதுவும் ஒரு காரணம் இப்ப குழந்தை பெற்றுக்கொள்ளும் விகிதம் குறைகிறதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது முக்கியமா திருமணமாகக்கூடிய வயது பின்தள்ளப்பட்டு கொண்டு போகுது அப்படி இல்லை குறைந்த வயதுல அதாவது சரியான வயதுல திருமணம் ஆனாலும் ஒரு சில ஆக்கள் நாங்கள் இப்ப யூனிவர்சிட்டியில இருக்கிறோம் அப்படி இல்லை ஹஸ்பண்ட தொழில் ஒழுங்கு இல்லை இன்னும் நாங்க இன்னும் லைஃப்ல செட்டில் இல்லை அப்படி இல்லை ஹஸ்பண்ட் திருமணம் உடனே ஃபரைன் போயிட்டாரு என்று ஒரு சில காரணங்களால வேண்டுமென்றே குழந்தை பேர் அதாவது கருத்தரிக்கிறத போடக்கூடிய விடயங்கள் நடைபெற்று கொண்டிருக்குது அப்படி இல்லைன்னு சொன்னா இப்ப நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தொழில் நிமித்தம் ஹஸ்பண்ட் பிரிஞ்சு போகக்கூடிய நாட் அவுட் போகக்கூடிய ஒரு நிலைமை வரத்தால இது மாதிரி சிக்கல்கள் ஏற்படுது அப்ப அது குழந்தை பேரின்மை கூடுறதுக்கு ஒரு காரணமா இருந்தாலும் அது நோய் உள்ளுக்கு நாங்க கொண்டு வர போறே இல்லை அப்படி இல்லாம தம்பதியினரா வாழக்கூடியவர்கள் ஆழ்ந்தும் ஒரு வருஷத்துக்கு மேல குழந்தை அதாவது அவர்கள் ட்ரை பண்ணியும் குழந்தை கிடைக்கலன்னு சொன்னா தான் நாங்கள் சப்ர்ட்டிலிட்டி வருவோம் டாபிக் எடுக்கிற நேரம் இதுக்கு பல காரணங்கள் ஆண்கள் ரீதியான காரணங்களும் இருக்குது பெண்களுக்கான காரணங்களும் இருக்குது அப்ப இன்றைக்கு நாங்க பா பாக்க போறது இந்த காரணங்கள் என்ன இது என்னென்ன காரணங்களால் இது நடக்குதுன்ற விஷயத்த பார்க்க போறோம் அந்த ஒவ்வொரு காரணத்தையும் இனிவரும் தொடர்ச்சியான நிகழ்ச்சிகள் நாங்க டீப்பா பார்ப்போம் ரைட் அப்ப அதுல பிறப்பின் பெண்களாயிருக்கலாம் அதாவது மரபணுக்களின் மூலமாக வரக்கூடிய சில காரணங்கள் இருக்குது அப்படி இல்லை ஆரம்பத்துல கதைக்கிறது வெரி ரேரான மிகவும் அரிதாக காணக்கூடிய விஷயங்கள் ரைட் அப்படி இல்லை பிறப்பின் போது நடக்கக்கூடிய அதாவது ஒரு சில குளறுபடிகளால அல்லது குறைகளால இந்த பிரச்சனை வரலாம் ரைட் அதாவது உதாரணமா இப்ப ரீசன்ட்லி ஒரு கேஸ் வந்த ஒரு ஆண் அவருக்கு தொடர்ந்து ஸ்பேம் கவுண்ட் எடுத்தால் அவர் ஸ்பேம் கவுண்ட் ஜீரோ அப்ப நாங்க எடுக்கக்கூடிய எல்லா ரிப்போர்ட்ஸையும் எடுத்து எல்லா இன்வெஸ்டிகேஷன்ஸையும் எடுத்து பார்த்து நாங்க மெடிசின்ஸ் கொடுத்தாலும் அவர கவுண்ட் கூடுதில்லை அப்ப அவருக்கு நாங்க ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தால் அவரோட ஸ்பேமெட்டிக் கோட் அவருக்கு இல்லை அதாவது இவருக்கு பயோப்சி செஞ்சு பார்த்தால் விந்து உட்பத்தி இருக்குது அந்த விந்து வெளியே வார்த்தைக்குரிய உடல் அமைப்பு அவரோட பிறப்புல இல்லை அப்ப இந்த இது மாதிரி கேசஸ் நேச்சுரல் அவங்களுக்கு கன்சீவ் ஆகல அப்ப நாங்க செஞ்ச வேலை என்னன்னா வியோஜிக்கு ரெஃபர் பண்ணி அட்வான்ஸ் ட்ரீட்மென்ட் மூலமா ஐயோ இருக்கலாம் ஐவிஎஃப் மூலமாக அவங்களுக்கு குழந்தையை பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதிகள் இப்ப அட்வான்ஸான ட்ரீட்மெண்ட் காப்பது இது ஆண்களா இருக்கலாம் பெண்களா இருக்கலாம் ஜெனடிக்கலி அல்லது பிறப்பின் மூலமா வரக்கூடிய விஷயங்கள் அப்படி இல்ல பெண்கள் எடுத்துக்கொண்டு அப்படி சொன்னா அதாவது மென்ஸ்ட்ரல் டிஸார்டர்ஸ் ஊடாக அதாவது அவங்களோட மாசம் வரக்கூடிய அந்த மென்ஸ்ட்ரல் பீரியட் ஒவ்வொரு மாசமும் சரியாக வராததால அவங்களுக்கு குழந்தை பெரின்மையா இருக்கும் அப்படி இல்லை சொன்னா அவங்களுக்கு என்டோமெட்ரியோசிஸ் அல்லது ஹோமோனல் டிஸ்ஆர்டர்ஸ் அப்படி இல்லை அவங்களோட லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ் அதாவது அவங்களோட சாப்பாட்டு முறைகளில் வரக்கூடிய பிரச்சனைகளால அப்படி இல்லைன்னு சொன்னா பிளட்லிங் டிசார்டர்ஸால மாதிரி அவங்களுக்கு இந்த குழந்தை பேரின்மையால தவிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது அதே மாதிரி தான் ஆண்கள் எடுத்தாலும் ஆனால் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி பிறப்புல வரக்கூடிய குளறுபடிகள் அப்படி இல்லைன்னு சொன்னா ஜெனடிக்கல் டிசார்டர்ஸ் அப்படி இல்லைன்னு சொன்னா செகண்டரி சான்சஸ் அதாவது சின்ன வயசுலயே அவருக்கு மம்ஸ் மாதிரி டிசீஸ் என்ன சரி வந்து அதுல இன்ஃபெக்ஷன் சைட் எஃபெக்ட் அல்லது இவருக்கு சின்னத்துல விழுந்து அடிபட்டு சர்ஜரி செஞ்சு அதோடு வந்த சைடு இஃபெக்ட் அது பெண்களுக்கும் இந்த இதே மாதிரி அந்த செகண்டரி எஃபெக்ட்ஸ் வரும் அதாவது அவங்க ஃபாலோபியன் டியூபுக்கு வந்துட டேமேஜ் ஆல அல்லது டியூப்ல பிளாக் இருக்கிறதால அல்லது ஏற்கனவே ஆக்டோபிக் பிரெக்னன்சின் மூலமா அவங்களுக்கு என்ன சரி டியூப்ல எங்க சரி டேமேஜஸ் வந்துன்னு சொன்னாலும் அவங்களுக்கு குழந்தை பேரின்மையை இல்லா போறதுக்குரிய சான்சஸ் இருக்குது ரைட் அதே மாதிரி ஆண்கள்ல ஸ்பேர்ம்ல வர டிசார்டர்ஸ் ஆல் அதாவது ஸ்பேம் கவுண்ட் இருக்கலாம் அல்லது ஸ்பார் கவுண்ட்ல குவாலிட்டி குறவாயிருக்கலாம் அல்லது கவுண்ட் குறவாயிருக்கலாம் அல்லது உயிரணுக்கள எண்ணிக்கையில குறைவாயிருக்கலாம் அப்படி இல்லைன்னு சொன்னா சொல்லுவோம் சிஸ்ட் மாதிரி மூலமாகவும் இந்த குழந்தை பெருமை ஏற்படக்கூடிய சான்சஸ் இருக்குது ரைட் அப்ப இன்ஷா அல்லா அப்ப இதுல எடுக்கும் பொழுது பிரைமரி சப்ஃபர்டிலிட்டி செகண்டரி சப்ஃபர்டிலிட்டி எல்லாம் இருக்குது அப்ப இது மாதிரி விஷயங்கள் அதாவது ஆரம்பத்திலிருந்து இதுவரையில குழந்தை இல்லாமல் இருக்கிறார்கள் ஏற்கனவே குழந்தை இருந்தும் ஒரு சில காரணங்களால அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ் ஃபுட் பேட்டர்ன்ஸ் அப்படி இல்லாமல் ஹோமோனல் டிசார்டர்ஸ் காரணமாக முதலாவது புள்ள பெத்திரிக்கிறோம் அதுக்கு பிறகு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் புள்ள இல்லைன்னு சொல்லுவாங்க அதுக்குரிய ஒரு சில காரணங்கள் பிரத்யேகமான காரணங்கள் எல்லாம் இருக்குது இன்ஷால்லா எதிர்வரும் நிகழ்ச்சிகள்ல நாங்க இந்த ஒவ்வொரு காரணங்கள் பத்தியும் அதாவது ஆண்களுக்குரிய காரணங்களா இருக்கலாம் பெண்களுக்குரிய காரணங்களா இருக்கலாம் இது ஒவ்வொரு காரணங்களை பத்தியும் இன்ஷா விரிவாக கலந்தாலோசிப்போம் அஹ் என்ற எதிர்பார்ப்புடன் விடைபெறுகின்றேன் அஹ் சந்தர்ப்பத்தை வழங்கிய டிஎன்எஸ் மீடியாவுக்கு மீண்டும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் அசலாம் வரமத்து